நாங்கள் வந்து இங்கே வெறும் டைலரிங் கிளாஸ்ன்னு நினச்சி மட்டும்தான் வந்தோம். இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது, இது டைலரிங் கிளாஸ் மட்டும் இல்லை, நாங்கள் எங்களுடைய லைஃப்பில் அனுபவித்து விட்டுட்டு வந்த எங்களுடைய காலேஜ் லைஃப், அந்த காலேஜ் லைஃபாக தான் நாங்கள் இங்கே திரும்பவும் நாங்கள் எங்களுக்கு கிடச்சிச்சு. ஒரு அம்மாவா, ஒரு சகோதரியா, ஒரு ஆசிரியரா, ஒரு நல்ல வெல்விஷரா, எல்லா விதத்துலேயுமே எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது மட்டும் இல்லாமல் நல்லா கைட் பண்ணாங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் நல்லா கைட் பண்ணாங்க. இன்க்ளூடிங் எங்களுடைய family life, husband and wife எப்படி நடந்துக்கணுங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எங்கள் சாரும் எங்கள் மேமும் தான். இந்த இடத்துல அதை நான் பெருமையாக சொல்லிக்க விருப்பப்படுறேன். ஏன்னா இவங்களை பார்த்து தான் நான் என்னோட ஹஸ்பண்ட்டை சொன்னேன், நம்மளோட லைஃப்ல நம்ம எங்களுடைய சாரும் மேமும் எப்படி நடந்துக்கிறாங்களோ, இந்த வயசுல அவங்க எப்படி அந்யூன்யமா இருக்காங்களோ அந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும். நம்மளுடைய ஃபியூச்சர்ல வயசாயிடுச்சுங்கிறதுக்காக நம்ம தளண்டு போய் உட்காந்துடக்கூடாது. ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க எப்படி இருக்காங்க, எவ்வளோ ஆர்வமா இருக்காங்க, எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்றாங்க, அந்த ஹெல்பிங் மைண்டு கண்டிப்பா நம்மகிட்டே இருக்கணும். அவங்க வந்து காசுக்காக எதையுமே செய்ய கிடையாது. எங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயா தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க இது வரைக்கும் எங்ககிட்ட எதுக்குமே காசு வாங்க கிடையாது. எங்களை டூர் கூட்டிட்டு போனதாகட்டும், அவங்க எங்களுக்கு சமைச்சு கொடுத்ததா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய ஓன் மணியை யூஸ் பண்ணி தான் எங்களுக்கு எல்லாமே செஞ்சாங்க. இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூட் கிடைக்க நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். எல்லாரும் ஆமா தானேப்பா? கரெக்ட் தானே நான் சொல்றதெல்லாம்? இவங்க சாராவும் மேமும் எங்களுக்கு கிடைச்சதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப கடவுளுக்கு வந்து நன்றி சொல்ல பெருமைப்படுறோம், கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் சொல்ல போனா கடவுள் வந்து எங்களை வந்து எங்களுக்கு ஆசிரியராக கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப கடவுளுக்கு நன்றி சொல்றோம். நீங்களும் அவங்களுக்காக லைஃப் லாங் ப்ரே பண்ணுங்க. இதே மாதிரி எங்க சாரும் மேமும் நல்லபடியா கடைசி வரைக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடையும் புண்ணியத்தோடையும் கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருக்கணும்னு எல்லாரும் எங்க சாருக்கும் மேம்க்கும் ப்ரே பண்ணிக்கங்க. Thank you.
Ma'am உங்களுக்கும் வணக்கம். அமெரிக்காலேருந்து எங்களுக்காக வந்திருக்கீங்க, உங்களுக்கும் வணக்கம். மேம் வந்து எப்படின்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். டைலரிங்கிறத விட நிறையா அட்வைஸ் பண்ணுவாங்க. அது எப்படின்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தாழ்ந்து போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு கடவுள் வந்து மேலே வந்து தூக்கிட்டு போவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறையா கற்றுக்கணும். சாரும் அப்படிதான் எங்களை எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கணும்னு ரொம்ப இது பண்ணாங்க. வெளியே கூட்டிகிட்டு போகிறது, அப்புறம் இங்கேயே நாங்கள் சமைச்சு சாப்பிட்றது, அதெல்லாம் மறக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம் மேம். இன்னைக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் மேம். Thank you எல்லாருக்கும்.
Presented here. I am very much pleasure and wonderful to thankful our tailoring ma'am on behalf of our tailoring students. Ma'am told that கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள். This is very much true, ma'am. It increase our values and confidence in the society. Ma'am share everything, not only the tailoring knowledge. Ma'am share everything like our friend, our family members, and give advice everything to handle our family and the tailoring class everything. Ma'am share her wisdom and knowledge. It help us to grow every day in the life. Thank you very much, ma'am. Thank you, ma'am. அங்கே வந்து தான் அந்த டெய்லரிங் மிஷினை டச் பண்ணி பார்த்தோம், ஆப்ரேட் பண்ணி பார்த்தோம். பாபின் எங்க போடுறதுன்னு தெரியாது, நூலெல்லாம் எங்க போடுறதுன்னு தெரியாது, தப்பு தப்பா தப்போம். அப்புறம் மிஷின் அப்பப்போ கோளாரா போயிடும். மேம் வந்து டெக்னீஷியன் வர சொல்லி கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. மேமோட டெடிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஹை. ஏன்னா நாங்கள் ரொம்ப ரொம்ப செட்டப் பண்ணி தெரியாது எதுவுமே. ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணாங்க எங்களை எல்லாரையுமே. இப்போ எல்லாருமே ஸ்டிச் பண்ணுவாங்க, எல்லாருமே ஸ்டிச் பண்ணுவாங்க. 1 இயராக நாங்கள் வந்து லேர்ன் பண்ணியிருக்கோம். எல்லாருமே ஸ்டிச் பண்ணுவாங்க. அதுதான் மேமோட இது. எல்லாருமே இப்போ கிளாத் கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ஸ்டிச் பண்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க மேம். அது மேமோட கிராட்டிடியூட்.
நான் வந்து ஷபானா பேகம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து டைலரிங் கிளாஸ் சேரணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும் போது எங்கே போய் சேர்றது என்ன இதுன்னே எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. அப்போது வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அட்மிஷன் க்ளோஸ் ஆகிடுச்சுங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து எனக்கே தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி வந்து கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதோட வந்து தான் திருப்பியும் வந்து மாமி கிட்ட இங்கே ஸ்டூடெண்ட்டாக இருக்க ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி எனக்கு இன்னொரு டைம் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சொன்ன உடனே மேம் வந்து ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் போய் ஜாயின் பண்ணேன். ஆனால் எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு கற்றுக்கிட்டேன். மேம் அழகாக எல்லாமே சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து மேம் நிறையா வந்து இது டைலரிங் மட்டும் சொல்லி தர மாட்டாங்க. நான் நிறையா உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் என்ன வேணுமோ கேளுங்க கேளுங்கன்னு நிறையா சொல்லுவாங்க. இப்போ ஆரி ஒர்க் கூட கற்று தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து மேம் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுவாங்க. நிறையா வந்து எப்படி லைஃப்பில் இருக்கணும், எப்படி இது பண்ணணும் அப்படி சொல்லிட்டு நிறையா வந்து மேம் வந்து எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி சாருமே நான் வந்து இப்போ காலேஜுக்கு சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொன்னால் கூட சரி பரவாயில்ல நீங்கள் சீக்கிரமாக போங்க, ஃபஸ்ட்டு அதையும் பாருங்க அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. So thank you ma'am for everything. Sir thank you. சாருமே அப்படி தான் ரொம்ப கைண்டு, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. Okay, thank you ma'am.
முதல்ல இந்த தையல் கிளாஸ் மேடம் ஆரம்பிச்சது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். வணக்கம்மா. ஏன்னா வந்து இவங்க வந்து இதை வந்து ஒரு எல்லாருக்கும் இப்போ வந்து மகளிர்களுக்கெல்லாம் ஒரு கைத்தொழில் ஒன்று மகளிர்களுக்கெல்லாம் கைத்தொழில் ஒன்று இருக்கணும், அது இருந்தால் தான் வாழ்க்கையில் அவங்களுக்கு எது வேணால் நல்லா சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு நிறைய மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. நிறைய ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட அவ்வளோ எஃபர்ட் எடுத்து எங்களுக்கு தெரியலன்னா ஒரு 10 டைம் கூட சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எப்படி நம்ம எல்லாருக்கிட்டையும் நடந்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும், லைஃப்பில் எப்படி இருக்கணும், எல்லா பாடமும் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சார் மேடமும் ரொம்ப நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவங்க. அவங்கள்ட்ட வந்து நாங்கள் படிக்கிறதே எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக தான் நாங்கள் கருதுகிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you sir, thank you ma'am.
நான் வந்து போன பேட்ச்சு. நான் இங்கே வந்து எனக்கு திருச்சிக்கு வந்து முதல்ல எனக்கு வெளியே வந்தேன்னா இந்த இடம் தான் நான் வெளியே வந்து ஃபஸ்ட்டு எனக்கு.
மைக்கை விட்டுருங்க, மைக்கை தொடாதீங்க.
அதனால எனக்கு இந்த இடம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஆன்ட்டி ரொம்ப ஸ்பெஷல். ஆன்ட்டி கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டேன். ஆன்ட்டி கிட்ட வந்து தாழ்மை, செம்ம தாழ்மை. எல்லாருக்கிட்டையும் வந்து நல்லா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி எல்லாமே ஷேர் பண்ணிடலாம். ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நம்ம வீட்டில் வந்து எவ்வளோ ஒரு இது இருந்தாலும் இங்கே வந்து ஜாலியாக இருக்கலாம். அதெல்லாம் மறந்து இந்த இடம் வந்து ஒரு சந்தோஷமான இடம். அவ்வளோ நல்ல இடம், எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான இடம். நான் இன்ன வரைக்கும் நான் சென்னைக்கு போயிட்டேன். எனக்கு போன வருஷம் என்னால் இங்கே வர முடியல. ரொம்ப மிஸ் பண்ணேன். என்னுடைய ஸ்டூடெண்ட், என்னுடைய ஃப்ரெண்டுங்க எல்லாரையும் மிஸ் பண்ணேன். எனக்கு அப்போ தான் நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போனதுனால எங்களால் வந்து என்னால் வர முடியல. இந்த இடத்துல வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அங்கிள் கிட்ட வந்து என்ன சொல்கிறது, அவர் நல்ல ஒரு நாலேஜான ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ப்ரொஃபஷனல் உள்ளவர். அவர் வந்து நம்மளுக்கு ஈக்குவலாக வந்து வீடியோ எடுக்கிறது ரொம்ப தாழ்மையாக அந்த விஷயம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எது வந்தாலும் ப்ரேயர் பண்ணிட்டு எல்லாமே செய்வாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இடம் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான இடம். நிறைய கற்றுக்கிட்டேன். எனக்கு கூட ஒன்றுமே தெரியாது. அவங்க சொன்ன மாதிரி மிஷின் ஃப்ரண்ட்ல போகிறதா பேக்கில் வரதா ஒன்றுமே தெரியாது. நான் இப்போ வந்து என்னுடைய பிள்ளை கூட நான் ஃப்ராக் தைச்சு எல்லாமே நான் கொஞ்சம் நானே பண்ணுறேன். நான் அது வந்து ஆன்ட்டி எனக்கு சொல்லி கொடுத்தது, கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லுவேன் நான் ஆன்ட்டியை. எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். நான் போன வருஷம் வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் காட் என்னவோ ஆன்ட்டி மூலமாக நான் என்னை கூப்பிடுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதனால என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப thank you, thank you uncle. ரொம்ப thanks எல்லாருக்கும். இது ஒரு மெமரபிள் ஒரு பிளேஸ். Thank you.
ரொம்ப பெருமையாக பேசுறீங்க. அதுக்கு தகுதியாக என்னவோ தெரியல எனக்கு. ஓகே, ஆக்சுவலி நானும் உங்களை போல தான் இருந்தேன். நீங்களாவது வந்து டெய்லரிங் கிளாஸ் கற்றுக்கிட்டீங்க, நான் எங்கேயுமே கற்றுக்கிடலை. அதாவது ஒன்றுமே தெரியாத தான் நானும் இருந்தேன். ஆனால் நம்மளுக்கு பின்னாடி நம்ம ஹஸ்பண்டு நம்மளை உற்சாகப்படுத்தினா தான் நம்மளால் எல்லாமே செய்ய முடியும், அப்படிதானே? அதனால எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்டு தான்.
அவங்க தான் என்னைய கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சாங்க, மோட்டிவேட் பண்ணாங்க. சரி, எனக்கு ஆசையாக இருக்குது, அதாவது ஏனோ தானோன்னு நம்ம இந்த உலகத்தில் வாழக்கூடாது, எதையாவது ஒன்றை சாதிக்கணும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, டெய்லர் மிஷின் இருந்து எப்படியாவது நம்ம என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்று கற்றுக் கொடுக்கணும்னு. அந்த டைமில் எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு வந்துச்சு, அது படிக்கலைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ சொல்ல, நீ கவலைப்படாத, பாத்திரம்லாம் விளக்கணும், வீட்டெலாம் போய் கஷ்டப்படாத, அப்படியே நீ வந்து டெய்லரிங் படிச்சுட்டு நீ ஒரு 2 துணி தைச்சாலே போதும் அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன பண்ணினேன்னா டெய்லரிங் கற்றுக் கொடுத்து மிஷின்லாம் வாங்கி கொடுத்து பண்ணினேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்ஸ் எல்லாம் போட்டுகிட்டே இருந்தேன், ரொம்ப டீச்சர்ஸ்லாம் போட்டுட்டேன். ஆனால் அவங்களுக்கு வந்து எல்லாமே என்ன சொல்லுது, நல்லா தைச்சி அவங்க தைக்காங்க, ஆனால் சொல்லிக் கொடுக்க எப்படின்னு தெரியலை. ரெண்டாவது அவங்களுக்கு மாதம் மாதம் நான் பே பண்ண வேண்டியதாக இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி, நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நானே சொல்லிக் கொடுக்கணும், ஏன் நம்மளால ஏன் முடியாது, நீங்கள் நினச்சா முடியும், அவங்களும் நம்மளை உற்சாகப்படுத்தாங்க வீட்டில், அதனால் நம்ம செய்வோமேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன்னா, என் ஸ்டூடெண்ட்களுக்கு போய் இன்றைக்கி டீச்சர் வரமாட்டாங்க, நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரேன், நாளையிலேருந்து அவங்க வருவாங்க அப்படின்னு நான் சொல்லிக் கொடுத்தேன். சொல்லிக் கொடுத்தா எல்லாம் சொல்லிட்டாங்க, மேம் அவங்க வர வேண்டாம், நீங்களே சொல்லித்தாங்க, நீங்கள் சொல்கிறதே எங்களுக்கு புரியுது அப்படின்னாங்க. சரி ஓகே, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அதுலேருந்து என்ன செஞ்சேன், நான் ஆரம்பித்தேன். என்னை உற்சாகப்படுத்தி இந்த நிலைக்கு வந்து அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூடியூப்பும் நான் ஆரம்பிக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சார். யூடியூப்பும் என்ன செய்யலை, நான் ஆரம்பிக்கவே இல்லை, சும்மா இந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இவங்க வந்து ஃபோனில் எடுத்தாங்க. ஆக்சுவலி நான் வெளியே போக வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ எடுத்து சரி எல்லாத்துக்கும் அனுப்ப முடியாது, சரி ஒரு யூடியூப் போட்டுன்னு இவங்க சும்மா போட்டு விட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் போயிடுச்சு, மில்லியன் கணக்கில் போயிடுச்சு. சரிங்களா? 2 வருஷம் தான் ஆச்சு நான் யூடியூப் ஆரம்பித்து. 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. யூடியூப்லேருந்து நம்மளுக்கு ஒரு மடலும் கொடுத்துட்டாங்க. அதாவது ஒன்றும் இல்லாத நம்மளை எல்லாருக்கும் என்னாலே முடியும் அப்படின்னா உங்களாலேயும் கண்டிப்பாக முடியும், நீங்கள் செய்யுங்க. நம்ம எல்லாரும் வீட்டுக்காரங்க ஐயா வந்திருக்கீங்க, கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப்களை நீங்கள் உற்சாகப்படுத்துங்க, அவங்களாலேயும் உலகத்தை சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். சரிங்களா? ஒவ்வொரு துணியும் வெட்டும் ஒவ்வொரு தையலும் உங்கள் பொறுமையும் முயற்சியும் காட்டும் ஒரு சாட்சி அது. நீங்கள் உருவாகும் ஒவ்வொரு உடையும் ஒரு புதிய நம்பிக்கையை தரும். நீங்கள் தைத்து கொண்டிருப்பது வெறும் துணி அல்ல, நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை தைத்து கொண்டிருக்கிறீர்கள். தையல் கற்றுக்கொண்ட பெண்கள் வாழ்க்கையிலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அழகாக தைத்து தன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து விடுவார்கள். உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாகவும் நம்பிக்கையாகவும் வெற்றியுமாக நிரம்பியிருக்க வேண்டும் என்று உங்களை நான் பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் ஊசி நூல் எப்போதும் நம்பிக்கையை தைக்கும் வல்லமை பெற்றதாக இருக்கட்டும். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.